வெஜிடேரியன் இன்றைக்கி எங்கள் ஒய்ஃப் பண்ணாங்க. நான் வெஜிடேரியன்னா வெறும் 60 ரூபா வாங்கினதில் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அது பண்ணியாச்சு. இன்றைக்கி தான் நம்ம வீட்டு சமையல். நல்லா இருக்குங்களா? உங்களுக்கு நம்ம வீட்டுக்கு சும்மா ஒரு வரீங்க, நீங்கள் சாப்பாடு போடுறோம். உருளைக்கிழங்கு குழம்பு ஊற்றிக்கின்னு ரசம் ஊற்றிப்பீங்களா, இல்லாட்டி நெத்திலி தொக்கும் நெத்திலி கருவாடும் சாப்பிடுவீங்களா? எது உங்களுக்கு பிடிக்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இன்றைக்கி காலை டிஃபனுக்கு நான் தக்காளி ஊறுகாய் பண்ணியிருந்தேன். என்னென்ன பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்க பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக டேஸ்ட்டாக பண்ணியிருக்கேன்ட்டு. பட்டு தங்கம் செல்லப்பட்டு சிசியா சரசி ஹவுஸ் வாத்துக்கிட்டே ஹவுஸ் தக்காளி ஊறுகாய் பண்ணியிருந்தேன். அது இட்லி தோசை சாப்பாடு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இன்றைக்கி மதியம் என்ன சமையல் தெரில, இப்போ தான் பண்ணிட்டு இருக்காங்க. குட்டி பையனை பேரனை என்கிட்ட கொடுத்துட்டாங்க, இவங்கிட்ட தான் விளையாடிட்டு இருக்கான். கொஞ்சம் வளரட்டான், ஃபர்ஸ்ட் பர்த்டே காமிக்கிறான். ஓகேங்களா? அங்கேருந்து பார்த்துட்டு இருக்கான். பட்டு தங்கம் கிட்ட தான் இருக்கான், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஓகேவா? நான் கொஞ்ச நேரம் பேரன் கூட விளையாடுவேன். அப்புறம் மதியம் என்ன சமையல்னு சொல்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன சமையல் சொல்லிட்டு கமெண்டில் பண்ணுங்கள். ஓகே, thank you. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மாய் சமையல் ஆகிட்டு இருக்கா? சரி இரு. தோசைக்கு வந்து தொட்டு பார்த்தேன், தொட்டு சாப்பிட்டு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு தக்காளி ஊறுகாய். அது தக்காளி தொக்குன்னு சொல்லுவாங்கன்னா தக்காளி தொக்குன்னு சொல்ல முடியாது. அதில் வந்து வெங்காயம் போடாத, என்ன வெங்காயம் பச்சை மிளகா போடாத தக்காளி தொக்கு. இது வெறும் ப்ளைனாக பண்ணதால் சூப்பராக இருக்கு. மருமக கூட இப்போ சாப்பிட்டாங்க, சூப்பராக இருக்குப்பா. நாங்கள் அவ்வளோதான். நம்ம செஞ்சதை நல்லா இருக்குன்னு யாருன்னா சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது எனக்கு இல்லை, அது உங்களுக்கும் தான். ஹோட்டல் கூட நான் சாப்பிட்டேன், எங்கள் அப்பா நல்லா செஞ்சுருக்கேன்னு சொல்லுவேன். சொல்லி பாருங்கள், அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, நம்ம மனசுக்கும் சந்தோஷமாக இருக்கும். சில பேர் வாய் திறந்து சொல்ல மாட்டாங்க, நல்லா இருந்தால் சொல்லவே மாட்டாங்க. நல்லா இல்லைன்னா உப்பு கம்மியாக இருக்கே, புளி ஜாஸ்தி இருக்கே, காரம் ஓவராக இருக்கே, அது எதுனா அவங்க குறை தான் சொல்லுவாங்களே தவிர நல்லா இருக்குன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. நீ சொல்லி பாருங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்களேன், அந்த செஞ்சவங்க ஒரு ஃபேஸில் ஒரு சந்தோஷம் இருக்கும். கொஞ்சம் கேரட்டு, ஒரு பீட்ரூட்டு இருக்குது. நம்மளுக்கு இது வேண்டாம். நம்மளுக்கு பிடிக்காத ஐட்டமே கேரட்டு தான். கேரட்டு பீட்ரூட்டும் பிடிக்கவே பிடிக்காது எனக்கு. அதுவும் பீன்ஸ் போட்டால் சுத்தமாக பிடிக்காது. என்ன பண்ணலாம், நம்மளுக்கு நான் செய்யணும் இல்லையா? யோசித்து பார்த்தேன். போன வாரம் கடைக்கு போயிருக்கிறப்போ இது ஒரு தங்கமலை ரகசியம், உள்ளே என்னென்னு எனக்கு யாருக்குமே தெரியாது. ஒன்று வச்சிருந்தாங்க. அம்மாடி இதா, எஸ் இதுதான் சரி. என்ன தெரியுமா, இது எனக்கு பிடிச்ச ஐட்டம்.
ஆஹா, என்ன ஒரு வாசனை நெத்திலி. இப்போ நான் தலை கிள்ளி க்ளீன் பண்ணிட்டு வரேன் இருங்க. இது போன வாரம் நான் வாங்கினேன். 100 கிராம் 60 ரூபா வாங்கினேன். கொஞ்சோண்டு செஞ்சேன். இப்போ இதில் ஒரு அதே மாதிரி கொஞ்சோண்டு கொஞ்சம் செஞ்சு கொஞ்சம் எடுத்து வச்சு நிறைய வரும். இது 60 ரூபா 60 ரூபா வாங்கிட்டேன்னா 3 வாட்டி 4 வாட்டி வரும். எங்கள் வீட்டில் இது யாரும் சாப்பிட மாட்டாங்க. எங்கள் ஒய்ஃப் சாப்பிடுவாங்க, பையன் சாப்பிட மாட்டான், மருமக சாப்பிட மாட்டாங்க. எனக்கு பிடிக்கும். இந்த தலையை வந்து கத்திரிக்கோலில் கட் பண்ணி போட்டு நல்லா 10 வாட்டி கழுவிட்டு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு வறுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இல்லாட்டி தக்காளி வெங்காயம் போட்டு தொக்கு மாதிரி பண்ணாலும் நல்லாயிருக்கும். இருங்க, இந்த தலை ஒன்றும் இல்லை, இதை கட் பண்ணிட்டு வரேன் தலையை. அவ்வளோதாங்க. அதை கட் பண்ணி அப்படி தூக்கி போட வேண்டியதுதான். கீழே பூனை இருக்கும், காக்கா இருக்கும், அந்த தலையை தூக்கி போடும். கேட்கலாம், என்னடா நீ மீன் துண்ண மாட்டேன்ற இந்த நெத்திலி துண்டியன்ட்டு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெறும் மிளகாத்தூள் உப்பு தூள் போட்டு இருந்தாலும் இப்போ ரச சாதத்துக்கு நல்லாயிருக்கும். நான் பண்ணுவேன் இது. இதை வந்து தக்காளி வெங்காயம் தொக்கு போட்டு அது தொக்கு மாதிரி பண்ணிட்டு இதையும் போட்டு நான் பண்ணியிருக்கேன், நல்லாயிருக்கும். இதெல்லாம் முள் அவ்வளோவா இருக்காது இல்லையா? நம்ம தூணில் எப்படிங்க முள் இருக்கும்? அவ்வளோதான். கீழே போட அதை சாப்பிட்டுன்னு இருக்கும், அவ்வளோதான். இருங்க, வறுத்து காமிக்கிறோம் உங்களுக்கு. க்ளீன் பண்ணிட்டு வரேன். நல்லா தலையை வெட்டிட்டு க்ளீனாக அந்த வாழை கூட கொஞ்சம் கொஞ்சம் வெட்டிட்டு எடுத்து வச்சிட்டேன். இது வந்து எங்கள் ஒய்ஃப் சாப்பிட மாட்டாங்க, என் மருமக சாப்பிட மாட்டாங்க, யாருமே சாப்பிட மாட்டாங்க, நான் எனக்கு மட்டும்தான். ஸோ கொஞ்சோண்டு வறுக்கத்து வச்சுட்டு இது கொஞ்சம் வறுத்துடலாம். மீன் மசாலா இல்லாட்டி நம்ம வீட்டு இல்லை, எனக்கு செஞ்சு தான் பார்க்கணும்னு ஆசை.
எல்லாமே ஒண்ணா செஞ்சிருங்க. இது என்னங்க ரெண்டு?
இது வந்து நெத்திலி கருவாடு தொக்கு, இது வந்து நெத்திலி ஃப்ரை. சும்மா ஒரு 2 வெங்காயம் 2 தக்காளி போட்டு பண்ணி பார்க்குறேன் எப்படி வருதுன்ட்டு. ஒரே ஒரு வெங்காயம், ஒரு 4 பூண்டு எடுத்துன்னு இருக்கேன். பாதி வறுக்கிறதுக்கு பாதி தொக்குக்கு. கொஞ்சம் எண்ணெய் எடுத்துன்னு இருக்கேன். சூடாயிடுச்சு, ரொம்ப சூடாயிடுச்சு. கடுகு, பூண்டு. ஐயோ ஸ்பூன் இல்லையே. சரி, ஸ்பூன் எடுத்து வராது. ஸ்பூன் எடுத்துன்னு வரதுக்குள்ள செஞ்சிடும் போல இருக்குது. கொஞ்சம் கடுகு, 4 பூண்டு, ஒரே ஒரு வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் ஏமாந்த தீஞ்சிரும். அடுத்து ஒரே ஒரு தக்காளி, பெரிய தக்காளி, இதுவும் நல்லா வதங்கட்டும். மஞ்சத்தூள் கொஞ்சம் வதங்கட்டும், வதங்கட்டும். தக்காளி வெங்காயம் பூண்டு நல்லா வதங்குது. இந்த மாதிரி சமயத்தில் நான் கொஞ்சம் தீரமாக இருக்கிறதால ஒரு 1/4 கிளாஸோட கம்மியாக தண்ணி ஊற்றி வதக்கினேன். அப்போ நல்லா வதங்கும். கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள். இது கொஞ்சம் பரட்டி விட்டுக்கலாம். பரட்டி விட்டு கொஞ்சம் தண்ணியை பார்த்துங்க. கொஞ்சம் தான் ஊற்றிருக்கேன். நல்லா பரட்டலாம். இது கொஞ்சம் திக்காக விட்டோம், அந்த பச்சை வாசனை போட்டோம். தொக்கு வந்து இப்போ திக்காக எனக்கு தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், இந்த திக்னஸ் வந்த அப்புறம் இது வந்து வறுக்கிறதுக்கு கேரட்டை தூக்கி அதில் போட்டுறாத.
இந்த கேரட் பீட்ரூட் எடுத்து போட்டு
ஏ ஒரு நிமிஷம் இரு, நான் கேட்குறேன். இங்கே பாருங்கள், போட்டாச்சு. நெத்திலி போட்டு ஒரு பெரட்டு பெரட்டு, அவ்வளோதான். கொஞ்சோன்ட்டு அந்த நெத்திலி வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், அவ்வளோதான்.
நிறைய ஊற்றுங்க.
இல்லை இல்லை, கரெக்டாக இருக்கும். இது அப்படியே சுண்டி வரப்போ இறக்கிட வேண்டியதான். கொத்தமல்லி, கருவேப்பிலை, கருவேப்பிலை வேணால் கொத்தமல்லி போட்டால் நல்லா வாசனை இருக்கும். நல்லா சுண்டட்டும்.
கட்டாதீங்க.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ கேட்குறேன் கொஸ்டின். இப்போ உங்கள் எதிர்க்கு எடுத்துன்னு வரேன், ஒரு சாப்பாடு எடுத்துன்னு வரேன். அந்த சாப்பாடில் இதை பிசைஞ்சு சாப்பிடுவீங்களா அல்லது இதை பிசைஞ்சு சாப்பிடுவீங்களா? இது வந்து கேரட்டு பீன்ஸ் பொரியல்,
கேரட் பீட்ரூட்
சரி கேரட் பீட்ரூட் பொரியல். இது வந்து நெத்திலி தொக்கு. உங்கள் சாய்ஸ் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ரெண்டுத்தில் எது உங்களுக்கு பிடிக்கும்ட்டு. நல்லா கல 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 கல. ஸோ இன்னும் இது ஒரு 2 நிமிஷம் ஆகிடும். இது மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு கலந்து வச்சுட்டேன். இது ஆனப்புறம் இறக்கிட்டு இதை வறுக்கணும். இன்னொரு அடுப்பில் வந்து இவங்க பிஸியாக இருக்காங்க. இதுக்கடுத்து என்ன பண்ண போகிறேன்?
ரசம், காரக்குழம்பு செஞ்சுட்டேன் ஆல்ரெடி.
ரசம் பண்ண போகிறாங்க. ஸோ உனக்கு ஒரு அடுப்பு, எனக்கு ஒரு அடுப்பு, அவ்வளோதான்.
குழம்பு செஞ்சாச்சு.
மருமகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும் இல்லை?
ஆமாம்,
இது உனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் நீ செவ்வாய்க்கிழமை சாப்பிட மாட்டேன். கரெக்டாக? நாளைக்கு செஞ்சால் போச்சு, பண்ணிட்டா போச்சு. சைடில் பிரிஞ்சு வருது பாருங்கள், தெரியுதுங்களா? இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டு ஒரு நெத்திலி சாப்பிட்டு பார்த்தா நல்லா வெந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ நெத்திலி தொக்கு ரெடி. சின்ன கடாயில் எடுத்திருக்கேன். தொக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நெத்திலி ஃப்ரை ரொம்ப ஈஸி இது பண்ணுறது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிம்மிலே வச்சு வறுத்துங்க. இங்கே பாருங்க, சிம்மில் சின்னதாக வச்சு வறுத்துருக்கேன். ஏன்னா பெருசாக வச்சா தீஞ்சிரும், வேகாது. இது வேறு லெவலில் இருக்கும் பாருங்க. எங்கள் ஒய்ஃபுக்கு கஷ்டமாக இருக்குது. நாளைக்கு பண்ணியிருக்கலாம், பட் எனக்கு சனி இருந்துச்சே.
வேண்டாங்க வேண்டாங்க, டெய்லி வேணாங்க.
இந்த பக்கம் ரசம், பூண்டு ரசம்,
ஆமாம், பூண்டு நிறைய போட்டுருக்கேன்.
பூண்டு நிறைய போட்டுருக்கோம். பூண்டு ரசம் ஆயிட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் இதாகிடும். நெத்திலி ஃப்ரை ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே, நெத்திலி ஃப்ரை ரெடி. அடுத்து ரசமும் ரெடி.
மூஞ்சி ஃபுல்லாக பல்லு, வாயெல்லாம் பல்லு.
வீட்டு சமையல் ஒயிட் ரைஸ்,
சாதம், உருளைக்கிழங்கு காரக்குழம்பு, பூண்டு ரசம், கேரட் பீட்ரூட் பொரியல்.
இது நான் சொல்கிறேன். நெத்திலி கருவாடு ஃப்ரை, நெத்திலி கருவாடு தொக்கு. இன்றைக்கி உங்களை வீட்டுக்கு கூப்பிட்றோம். ஒரு நிமிஷம் இருங்க. வெஜிடேரியன் இன்றைக்கி எங்கள் ஒய்ஃப் பண்ணாங்க. நான் வெஜிடேரியன்னா வெறும் 60 ரூபா வாங்கினதில் கொஞ்சம் தான் இருந்துச்சு, அது பண்ணியாச்சு. இன்றைக்கி தான் நம்ம வீட்டு சமையல். நல்லா இருக்குங்களா? உங்களுக்கு நம்ம வீட்டுக்கு சும்மா ஒரு வரீங்க, நீங்கள் சாப்பாடு போடுறோம். உருளைக்கிழங்கு குழம்பு ஊற்றிக்கின்னு ரசம் ஊற்றிப்பீங்களா, இல்லாட்டி நெத்திலி தொக்கும் நெத்திலி கருவாடும் சாப்பிடுவீங்களா? எது உங்களுக்கு பிடிக்கும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.